திருமயம் அருகே அரசந்தம்பட்டியில் அமைந்துள்ள மயிலாமலை கருப்பர் கோவில் கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. அதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே அரசந்தம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள மயிலாமலை கருப்பர் கோவில் மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. மங்கள இசையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் தொடர்ந்து கணபதி ஹோமம், கோபூஜை, வாஸ்து சாந்தி, ரஷாபந்தனம், பூர்ணாகுதி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து முதலாம், இரண்டாம், மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. பல்வேறு புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் பல்வேறு கலசங்களில் அடைக்கப்பட்டு யாகசாலையில் சிவாச்சாரியர் வேத மந்திரங்கள் முழங்க பூஜிக்கப்பட்டது. இவ்வாறு பூஜிக்கப்பட்ட புனித நீர் கலசங்களை மங்கள இசை முழங்க சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து வந்து கோவிலை வலம் வந்தனர். கருட பகவான் விமானத்தை சுற்றி வர பூஜிக்கப்பட்ட புனித நீர் விமானத்தில் ஊற்றப்பட்டது. மேலும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் ஆர் கே நியூஸ் என்ற நமது சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்கள்.